பூவரசி முகமெல்லாம் அடிபட்டு ரத்த கரையோடு அப்படி நிற்கிறான், குத்துயிரும் கொலையுமா. அப்பயும் அந்த மூணு பசங்களும் அவளை மாறி மாறி கெடுத்து அவளை மேல மலை உச்சியிலேருந்து தூக்கி கீழே போட்டுறானுவ. அவ கீழே வந்து ஒத்துன்னு பாறை மேல விழுவுறா. உடம்பெல்லாம் சதறி முகமெல்லாம் சதறி அங்கேயே செத்து போயிடறான். அதே மாதிரி ராமச்சந்திரனை தூக்கி மேலேருந்து போறானுவ. ராமச்சந்திரன் கீழே வந்து தேங்கி நிற்கிற தண்ணியில விழுந்துறான், உயிர் பிழைச்சுக்கிறான். ஆனா மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியமாயிரான். இந்த கதையெல்லாம் இவங்களுக்கு ஏ ஏற்பட்ட அந்த கொடுமையை பூவரசி அழுதுகிட்டே சொல்றான். அந்த புதைச்ச இடத்துல இருந்து ஆவியா அழுதுகிட்டே சொல்றான் கருப்புசாமி கிட்ட. கருப்புசாமி கேட்டுட்டு அவ பக்கம் இருக்க நியாயத்தை உணர்ந்து, பூவரசி உன் மேல எந்த தப்பு இல்லை, நான் இந்த குழியிலிருந்து இந்த கட்டுல இருந்து இந்த கருப்பு கயிறு எட்டு குச்சியில இருந்து உன்னை வெளியே கொண்டு வரேன், நீ அவனை ரெண்டு பேர்த்தையும் பழி வாங்கிட்டு நீ சாந்தமாயிரு. அதே மாதிரி நான் ராமச்சந்திரனே வந்து உயிர் பிழைக்க வைக்கிறேன், அதான் ராமச்சந்திரனே வந்து தெளிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிட்டு அந்த சன்னதிக்கு திரும்பிது. பூவரசியும் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துட்டு இருக்கா, சாமி எப்போ வந்து நம்மளை க விடுதலை பண்ணும் விடுதலை பண்ணும், இந்த கருப்பு வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கு, நம்மளை எப்போ இதுலேருந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஏங்கி ஒவ்வொரு நாளும் தவிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த சூழ்நிலையில கருப்புசாமி கோயில் திருவிழா தொடங்கு தொடங்கிடுச்சு. கோயில் வந்து சுத்தப்படுது, வண்ணம் அடிக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்கள் எல்லா வீட்லையுமே மக்கள் எல்லாமே அவங்க வீட்டை சுத்தப்படுத்தி சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு திருவிழா ஆரம்பமாகுது. முதல் நாள் திருவிழா வந்து அந்த கல்யாணத்து ஊருக்குள்ள அந்த மக்கள் அந்த பத்து தெருவும் சேர்ந்து நடத்துறாங்க. அதாவது காலையில பொங்கல் வைக்கிறது, மாலையில வந்து சாமி ஊர்வலம். சாமி ஊர்வலத்துல வந்து கருப்புசாமி அலங்கரித்து பூ அலங்காரம் பண்ணிக்கிட்டு சீரியல் செட்டோடு போட்டுட்டு அப்படியே தூக்கிட்டு வருவாங்க. மேலே வந்து மாடசாமி உட்காந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி நிற்கும் போது அந்த வீட்டு மக்கள் வந்து பழத்தட்டு கொடுப்பாங்க. அந்த சிறப்பை வாங்கி அவர் பூஜை தேங்காய் கருப்புசாமி உடைச்சிட்டு மீதி தேங்காய் கொடுத்துருவாரு, ஒரு பழத்தை எடுத்து வச்சுக்காரு, விபூதி ஒரு பொட்டலத்தை ஒன்று கொடுப்பார். இப்படியே ஒவ்வொரு வீட்டுக்கே கொடுத்துருப்பாங்க. எல்லா வீட்லையும் வந்து போயிட்டு இருக்க முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து அம்மன் வேஷம், காளி வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வேஷம் போட்டுட்டு ஆடிட்டே போவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தெரியும் மேலே தாளம் எல்லாமே இருக்கும். இதே க கருப்புசாமி ஊர்வலம் போயிட்டே இருக்கு. பத்து தெரியும் முடிச்சு முத்து முடிஞ்ச உடனே சாயந்தரம் வந்து தெருக்கூத்து. இப்படி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பாஸ்கர் மாது இருக்காங்க, அந்த பூவரசி பயமே இல்லாத அவங்க பாட்டுக்கு மீண்டும் அவங்களோட பொறுக்கித்தனத்தை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பூவரசி என்னோட அடைச்சி ஏறக்குறைய எட்டு நாள் நெருங்கும் போது பக்கம் ஆயிடுச்சு. அதனால அவங்களுடைய சக்தி இழந்து பலம் பலத்தை இழந்து அப்படியே மறைஞ்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி அவங்க கவலையே படல. அவங்க ரெண்டு பேரும் கவலையே படல. அவனுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பொம்பளை பொம்பளைங்கிட்ட அந்த பொறுக்கித்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் திருவிழாவுக்கு வெளியூர்லேருந்து அவங்க சொந்த பந்தம் அப்படின்ட்டு வெளிநாடு வெளியூர்லாம் வந்துட்டு இருக்கு. அப்படி திருவிழாவை காண வந்த தேவதை தான் தேவி. தேவி யாருன்னா பூவரசோட சித்தி மக, சென்னையில வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ராமச்சந்திரனுடைய சின்ன அத்தை மக. அப்படியே பார்க்கறதுக்கு அச்சு அசலா வந்து பூவரசி மாதிரியே இருக்காங்க. ஒன்னே ஒண்ணுதான், பூவரசி எப்பவுமே வந்து பாவாடை தாவணியில இருப்பா, இவ வந்து மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்கா, அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி பார்க்கறதுக்கு அச்சு அசலா பூவரசி மாதிரியே இருக்கா. இவளும் வந்து திருவிழா பார்க்க வந்திருக்கா. இந்த சாமி ஊர்வலம், இந்த க ராத்திரி வந்து கூத்து இதெல்லாம் பார்க்க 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 அவனுக்கு சந்தோஷமா இருக்கு. பகல்ல வந்து அந்த ஊரை சுத்தி பார்க்குறான். அந்த சூ அந்த ஊரினுடைய பசுமை, எங்க பார்த்தாலும் நெல், கரும்பு, வாழை அப்படியே பசுமையா இருக்குதுங்க. குச்சிக்கிழங்குன்னு சொல்லிட்டு பார்க்குற இடம்லாம் பசுமையா இருக்கு. சின்ன ஓட ஓடுது, ஏரியெல்லாம் தண்ணி நிறைய இருக்கு. ஒரு பக்கம் கருப்பு கோயில், கருப்புசாமி கோயில், இன்னொரு பக்கம் வஜ்ரநதி ஆறு, இந்த பக்கம் பார்த்தா கல்வராயன் மலை அழகு, அங்கிருந்து கொட்டுற நீரருவி. இவளுக்கு உண்மையுமே அந்த இயற்கை அன்னையின் கொடை வலையில பார்த்து மயங்கி போயிடும். அவ்வளோ அழகான கிராமமா இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்கள் திருவிழாவில் அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. எங்க பார்த்தாலும் புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சந்தோஷமா ஆடல் பாடலோடு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் திருவிழா நடந்துகிட்டே இருக்கு. மூணாம் நாள் திருவிழா வந்து செட்டில்மெண்ட் மக்கள் எடுத்து நடத்துறாங்க. அன்னைக்கு வந்து கரகாட்டம், கரகாட்டத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம தேவி வந்து என்ன பண்றா, நம்ம ராமச்சந்திரன் கையை பிடிச்சிக்கிட்டு கரகாட்டம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கா. அவங்க அத்தை பையன் தானு சொல்லிட்டு அவனும் கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் ஊருக்குள்ள இருக்கிறதுல அவ தைரியமா இருக்கான். அதனால அவன் கையை பிடிச்சிட்டு நான் இருக்க மாமா சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு இருக்கா. திருத்தி பாப்பா சாமி ஊர்ல எங்கெல்லாம் போதோ போயிட்டு இருக்கா. பாவாடை தவணை பார்த்தாவே இந்த பசங்க மாதம் பாஸ்கரை சும்மா இருக்க மாட்டாங்க. மாடர்ன் ட்ரெஸ்ஸை பார்த்தா சும்மா இருப்பாங்களா? அவளை போய் அப்படி உரசிட்டாங்க. உரசன விட்டா பாரு, ரெண்டு பேத்துக்கு ஒரு பட்டீர் பட்டீர் விட்டா பாரு. ரெண்டு பேரும் கன்னத்துல கை வச்சு கலங்கி போயிட்டாங்க. அடிச்செல்லாம் கதுங்கி போச்சு. அவனை அப்படியே அமைதியாக கம்முனு போயிட்டான். இவ வந்து தேவி வந்து அப்படியே சாமி திருவிழா பார்த்துட்டு இருக்கா. அடுத்த நாள் வந்து முட்டல் மக்கள் வந்து அந்த சாமிக்கு வந்து திருவிழா பண்ணிட்டு இருக்காங்க. காலையில பொங்கல், மதியம் வந்து இது சாமி ஊர்வலம் ஊர்வலம், சாயந்தரம் நாலு மணிக்கு வந்து கெடா வெட்டி. இன்னியோட அந்த திருவிழா முடியுது. அதாவது கெடா வெட்டி எப்படின்னா, ஊர் தலைக்கட்டு முதல்ல ஆரம்பிச்சிருந்து மாலை வரலும் அப்படியே போயிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு டோக்கன் சிஸ்டம் மாதிரி கொடுத்துட்டாங்க. சண்டை சச்சரவு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எப்படி திருவிழாவோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஏரியா பகுதி மக்கள், ஒரு நாளைக்கு முட்டல் பகுதினா, ஒரு நாளைக்கு காமராஜ் காலனினா, ஒரு நாள் செட்டில்மெண்ட் மக்கள்னா, ஒரு நாள் உள்ளூர் மக்கள்னா, இந்த மாதிரி கிடா வெட்டு என்ன பண்ணிட்டாங்க, டோக்கன் சிஸ்டம் மாதிரி கொடுத்தாங்க. அப்படியே இந்த மாதிரி இப்போ காளி வளர்க்குறானே அந்த வாட்டுக்கு வந்து கடைசி டோக்கன் அவன் தான் மாலை சாயந்தரத்துக்கு மேலே கரெக்டாக அவனோட வெட்டினா இந்த மாதிரி வெட்டி முடிச்சா சரியா அந்த ப பலி கொடுக்குறவனுடைய பூஜை முடிஞ்சிடும். இந்த பலி கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மாடசாமி பூசாரி வந்து என்ன பண்ணாரு, இப்படி உட்காந்துருக்காரு. அருள் வந்து அவர் தலையில வந்து தேங்காய் அள்ளி போய் இடிச்சு முடிச்சோடனே அந்த ஆட்டை கொண்டாந்து நிறுத்துவாங்க. அவர் அப்படி தண்ணி தெளிப்பாரு, பூ வைப்பாரு, அந்த இது நெத்தியில வைப்பாரு, நம்ம நம்ம ஆட்டோட ரெண்டு கொம்புக்கு நடுவில் வைப்பாரு. அதுக்கு ஆடிச்சுன்னா வெட்டிடலாம், உத்தர உத்தரன்னு அடிச்சான் அர்த்தம். இப்படியே போயிட்டு இருக்கு. அவர் பூஜையெல்லாம் காலையில வந்து பொங்கல் முடிச்சிட்டாங்க. பொங்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட நேரே நம்ம மக்கள் மக்கள்லாம் பொங்கல் பண்ணி வச்சுப்பாங்க. நம்ம ராமச்சந்திரன் வகையாக பொங்கல் பண்ணிட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு, நம்ம மா- மாடசாமியை விபூதி எடுத்து இந்த ராமச்சந்திரன் நெத்தியில வைக்கிறாரு. ஒரு சின்ன தெளிவு கிடைக்கிறது. மனநல பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி எப்படின்னால அது ஒரு சின்ன தெளிவு கிடைக்கிறது.
சந்தோஷமா இருந்தது. அப்படியே அவங்க சொன்ன அவங்களுக்கும் உங்களுக்கு அவங்க அப்பா அம்மா, ராமச்சந்திரன் அப்பா அம்மாவுக்கு, அத்தை மக தேவி இருக்காள், அவங்களாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. அப்படியே இருக்கு. மாலை வந்து கிடா வெட்ட ஆரம்பமாகுது. முதல் கிடா வெட்ட அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவருடைய கிடா வெட்ட வெட்டுறாங்க. தேவிக்கு வந்து ஒரு ஆர்வம். ஏன்னா இதெல்லாம் வந்து சென்னையில பார்க்கறது ரொம்ப கஷ்டமாச்சே. என்ன பண்ண, கிடா வெட்ட ஆர்வமா எட்டி எட்டி முன்னாடி போய் நின்று பார்க்குறான். பார்க்கும்போது முதல் வெட்டு வெட்டி தலையை தனியாக போட்டு அந்த ரத்தத்தை ஒரு குண்டால போட்டாங்க. இது ஆட்டை தூக்கி இப்படி போட்டாங்க. அந்த ஆடு கால் இழுத்து இழுத்து துடிக்குது. இவருக்கு ஃபர்ஸ்ட் வெட்டும் போது பார்க்கும்போது இருந்த அந்த ரசனை துடிக்கும் போது அவளுக்கு இல்லை, கஷ்டமா இருந்தது மனசு அப்படின்ட்டு வெளியே வந்துட்டான். வந்துட்டு அவங்க அத்தை கிட்ட, அதாவது ராம்சர் அம்மாட்ட கேட்கறா, அத்தை இது எவ்வளவு நாள் நடக்கும் அப்படின்னு. இது ரெண்டு மூணு மணி நேரம் ஓடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எனக்கு அங்க இருக்கிறது பிடிக்க ஒரு மாதிரி இருக்கு. நான் மாமாவை கூப்பிட்டு ஊரெல்லாம் சுத்தி பார்த்தேன் வயல்வெளியில. அவன் சொல்றான், அவங்க அம்மா, அப்பா அவனே இப்போ புத்தி சுகாதாரம் இருக்காம அவனே எங்கம்மா கூப்பிட்டு போறேன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல அத்தை நான் பார்த்துக்கிறேன், நான் தானே தைரியம் இருக்குல்ல, நான் தைரியமா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் ராமச்சந்திரன் கையை பிடிச்சிட்டு அப்படியே வா- வாய்க்கால் வரப்புல ஓடுறான். பசுமையா ரெண்டு சைடு வயல்வெளி இருக்கு, அப்படியே ஓடுறான். ஓடிட்டே இருக்கா. போயிட்டு ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு கடைசியில ஆனவாரி நீர் வீழ்ச்சி போயிட்டாங்க. அந்த நீர் வீழ்ச்சி கொட்டுற அந்த அழகை பார்த்து ரசிக்கிறா பாருங்க. உண்மையுமே அந்த கல்வராயன் மலை தொடர்ல அந்த ரெண்டாவது மலை குன்றுல அந்த அருவி கொட்டிட்டு இருக்கு. பார்க்கும்போது அதாவது அந்த அது மட்டும் இல்ல, அந்த மேகங்கள் அப்படியே புகை மண்டலமா அப்படியே போகுதுங்க. பார்க்கறது அவ்வளோ அருமையா இருக்கும். அது போயிட்டு இருக்கு. நீர் அருவி கொட்டும் போது அந்த புகை மண்டலம் மாதிரி கொட்டுது. அப்படியே கொட்டி ரசிக்கிறா. இவருக்கு என்ன ஒரு ஆசைன்னா, மேல இருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமன் கையை பிடிச்சிட்டே மேல வச்சுக்குவான். மீதி நாள்.